Welcome to AI studies and civil tech. அன்பர்களுக்கு வணக்கம். நாம் ஒரு வீடு கட்டணும் அப்படின்னா ஒரு 10 விஷயத்தை, அதாவது 10 தகவல்களை நாம் வந்து கண்டிப்பாக தெரிஞ்சுக்கணும். இந்த 10 இருந்தாவே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு நம்ம என்ன பண்ணலாம், என்ன பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரிங்களா? ஒரு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னா இதுக்கு வந்து இன்ஜினியர் தேவையா? சரிங்களா? ஸ்ட்ரக்சரல் டயக்ராம் தேவையா? மெட்டீரியல்லாம் எப்படி செலக்ட் பண்ணுறது? லேபர் எப்படி செலக்ட் பண்ணுறது? நம்ம வந்து பட்ஜெட்டில் இப்போ எவ்வளோ அமௌண்ட் வச்சுருக்கணும், அதுக்கு நம்ம பட்ஜெட் பிளானிங் சரியாக. அந்த எக்ஸஸாக போயிடுச்சுன்னா ப்ராஜெக்டே வந்து நிற்கிற மாதிரி ஆகிடும். வீட்டினுடைய வேலை வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து நின்றுடும் பட்ஜெட் பிரச்சனையினால். ஸோ இந்த மாதிரிலாம் நம்ம நிறைய நம்ம பண்ணும்பொழுது கவனிச்சிருக்கிறோம். அதனால் நம்ம இது போன்ற விஷயங்களை பதிவில் சொல்லும்போது உங்களுக்கும் இது வந்து ஒரு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். சரிங்களா? அதே மாதிரி Construction ப்ராசஸ் அக்ரிமெண்ட் எப்படி தேவையா, எந்த மாதிரி இருக்கலாம், சரிங்களா? அன்எக்ஸ்பெக்டடாக சில சேலஞ்சஸ்லாம் வரும். ஸோ அதெல்லாம் எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிறது. ஸோ இந்த மாதிரி சில விஷயங்கள், சில தகவல்கள் நீங்கள் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி இதையெல்லாம் ஒரு ஸ்டடி பண்ணணும், அல்லது நீங்கள் வந்து ஓரளவுக்கு இதை பற்றியெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஒரு ஐடியா பண்ணும் பொழுது உங்களுக்கு காஸ்ட் வைஸும் பட்ஜெட் வைஸும் வேலையும் வந்து நீட்டாக ஒரு நம்ம நினச்ச மாதிரி ஒரு சக்ஸஸ்ஃபுல்லாக ஸ்மூத்தாக முடியும். ஸோ அப்போ அந்த 10 மந்திரம் என்ன அப்படின்னு பார்க்கணும். வாங்க பார்க்கலாம். Number 1, professional roles. Professional roles அப்படின்னா என்னென்னா, பில்டிங்க்கு இன்ஜினியர் தேவையா தேவையில்லையா, ஆர்கிடெக்ட்டு தேவையா, ஸ்ட்ரக்சரல் சம்மந்தமாக அது சம்மந்தமான இன்ஜினியர் தேவையா? ஸோ பொதுவாகவே இன்ஜினியர் வந்து ஒரு கட்டிடம் கட்டுறதுக்கு தேவையா அப்படின்னா கண்டிப்பாக தேவை. எதனால் அப்படின்னா அந்த வேலை வந்து குவாலிட்டியாக இருக்குதா அப்படின்னு சூப்பர்விஷன் பண்ணணும், செக்கிங் பண்ணணும், குவாலிட்டி செக்கிங் பண்ணணும். சரிங்களா? நாம் வந்து இன்ஜினியர்ஸுக்கு வந்து நிறையா அமௌண்ட்டு ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு தவறான விஷயம் பொதுவாகவே இருக்குது. ஸோ அது தப்பு. எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, சிலரும், அதாவது ஒரு சிலரும் இந்த மாதிரி இன்ஜினியர்கிட்ட நீங்கள் வேலையை கொடுத்தீங்கனாலோ, இன்ஜினியரை வந்து இதில் நீங்கள் உள்ளே கொண்டு வந்தாலோ இதனுடைய காஸ்ட் வந்து உங்களுக்கு நிறையா செலவாகும், நாங்களே பார்த்துக்குறோம் அப்படின்னு சிலரும் சொல்கிற மாதிரி சூழ்நிலையும் இங்கே இருக்குது. ஸோ இது எதனால் தேவை அப்படின்னா, குவாலிட்டி செக்கிங், சூப்பர்விஷன் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி விஷயம். ரெண்டாவது, மெட்டீரியல் வந்து சரியான குவாலிட்டியில் இருக்குதா, வேலை ஒர்க்கு ப்ரோக்ரஸ் வந்து சரியான போக்கில் இருக்குதா, சரிங்களா? ஒரு ஒரு விஷயமும் நம்ம மைனூட்டாக பார்க்க வேண்டியது இருக்குது. நாம் இது வரைக்கும் சைட்டில் பார்க்கும்பொழுதே நம்ம கண்ணெதிரேவே சில தவறுகள் நடக்குது, அதையும் நம்ம கண்ணில் விளக்கெண்ணெய் ஊற்றி பார்க்குற மாதிரி இருக்குது. ஸோ அதெல்லாம் தடுக்கணும் அப்படின்னா டெஃபினட்டாக ஒரு பில்டிங்க்கு ப்ரொஃபஷ்னல், that means engineer தேவை. ஸோ நீங்கள் ப்ரொஃபஷ்னல் இன்ஜினியர் செலக்ட் பண்ணும்போதும் சரியான இன்ஜினியராக பார்த்து செலக்ட் பண்ணணும். சரிங்களா? Point number 2, labour selection. கான்ட்ராக்டராக இருந்தாலும் ஓனராக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவசர தேவைக்காக ஒரு அன்ஸ்கில்டு லேபர்ஸை செலக்ட் பண்ணுறதோ, காஸ்ட் வைஸு கம்மியாக இருக்குது பட் அவங்கள சூஸ் பண்ணலான்னு போகிறதோ, ரிலேட்டிவ்ஸ் நம்ம சொந்தக்காரவங்க இவங்க வந்து நமக்கு வேலையை நல்லா செஞ்சு கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறதோ, இந்த வேலை விஷயத்தில் நம்ம வந்து பார்க்கக்கூடாது. வேலை வந்து நீட்டாக ஸ்கில்டாக அவங்களுக்கு அந்த வேலையினுடைய நாலேஜ் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். லோயஸ்ட்டு காஸ்ட்டாக இருந்தாலும் கூட திறமையான ஆட்களாக இருக்கும் பட்சத்தில் நோ ப்ராப்ளம். சரிங்களா? ஸோ இது பாயிண்ட் நம்பர் 2, அதாவது லேபர் செலெக்ஷன். அடுத்தது மெட்டீரியல் செலெக்ஷன். நம்ம என்ன பட்ஜெட்டுக்கு வீடு கட்ட போகிறோம் அப்படின்னு பார்த்துட்டு நம்ம என்னென்ன மெட்டீரியல்ஸ்லாம் சூஸ் பண்ணுறோம். கம்பி டாட்டாவா, இல்லை புல்கிட்டா, இல்லை அம்மனா, அக்னியா, செங்கல் வந்து நம்ம ஒயர் கட் பிரிக்கா, கண்ட்ரி பிரிக்ஸா, இந்த ரெட் கலரில் வர கண்ட்ரி பிரிக்ஸா, ஃப்ளையாஷ் பிரிக்ஸா, ஸோ இந்த மாதிரி நம்ம எந்த மாதிரி மெட்டீரியலுக்கு போக போகிறோம். அதே மாதிரி மெட்டீரியலோட விலை அதிகமாக இருந்தால் தான் அது குவாலிட்டி அப்படின்னு இல்லை. சரிங்களா? கரெக்டான சரியான விலையில் கூட நமக்கு வந்து நல்ல குவாலிட்டியான பொருட்கள்லாம் இருக்குது. ஸோ மெட்டீரியல் வந்து தரமானதாக செலக்ட் பண்ண வேண்டும். இதை நாம் சரியாக செய்யலை அப்படின்னா அன்னெசரி எக்ஸ்பென்சஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். சரிங்களா? லோ குவாலிட்டியாக இருந்தாலும் அந்த மாதிரி பிரச்சனை வரும். ஸோ இந்த மாதிரி மெட்டீரியல் செலெக்ஷனும் தவறாக போகுது அப்படின்னா மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டு வந்து ரொம்ப அதிகமாகும். நீங்கள் வந்து வருஷா வருஷம் என்ன பண்ணணும், பில்டிங்கை மெயின்டைன் பண்ணும்போது அதோட செலவு ரொம்ப அதிகமாக போகும். ஸோ பாயிண்ட் நம்பர் 3 பொறுத்த வரைக்கும் மெட்டீரியல் செலெக்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான ஒன்று. பாயிண்ட் நம்பர் 4, ஒரு பில்டிங் கட்டுறோம் அப்படின்னா அதுக்கு வந்து டிசைன்ஸ் Drawings வந்து ரொம்ப முக்கியம். நிறைய இடங்களில் இது வந்து அவாய்ட் பண்ணப்படுது. ஃபர்னிச்சர் லே அவுட் அப்படிங்கிறோம். எதனால்? ஒரு பில்டிங் கட்டினதுக்கப்புறம் நம்ம எந்த இடத்துல சோஃபா வைக்கிறோம், டைனிங் டேபிள் எங்கே வைக்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் முன்கூட்டியே வச்சு பார்க்கறது. ஆனால் நிறைய இடங்களில் ஜஸ்ட்டு பிரிக் ஒர்க், அதாவது சுவர், செங்கல் சுவர் இருந்தால் போதும், போஸ்ட் இருந்தால் போதும், இதுதான் டிராயிங் அப்படிங்கிற மாதிரி நிறைய இடங்களில் அந்த கரெக்டான ரேஷியோ ஸ்கேலில் ஃபர்னிச்சர் ஃபிக்ஸ் பண்ணாமல் ப்ளேஸ் பண்ணி பார்க்காம அது நடக்குது சில இடங்களில். ஸோ அது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, இதெல்லாம் டயக்ராம் வீடெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு சோஃபாலாம் அங்கே ப்ளேஸ் பண்ண முடிகிற வைக்கிற நேரத்தில் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ண முடியாது, ப்ளேஸ் பண்ண முடியாது.
சரிங்களா? அந்த மாதிரி சில நிறைய இடத்துல காம்ப்ளிகேஷன்லாம் நடந்திருக்கு. ஸோ அதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒர்க்கிங் drawing, எந்த இடத்துல ஓப்பனிங் வருது அப்படிங்கிறத ஒர்க்கிங் drawing. எலக்ட்ரிக்கலை பொறுத்த வரைக்கும் சீலிங்கில் எந்த இடத்துல நம்ம ஃபேன் பாயிண்ட் வருது அப்படிங்கிறது, ஸ்பாட்லைட் எங்கே வருது, ஸ்ட்ரக்சரில் வந்து என்னென்ன கம்பி, போஸ்ட்டு சைஸ் என்ன, காலம் சைஸ் என்ன, பீம் சைஸ் என்ன, ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் drawings வச்சு நம்ம ப்ராப்பராக ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? இது ஃபாலோ பண்ணலனாலும் அந்த நம்ம பிளான் பண்ணுற அந்த வீட்டினுடைய அமைப்பு சரியாக வருவது கடினம். அதே நேரத்தில் லோக்கல் பர்மிட்ஸ்லாம் இருக்கும். அதாவது செட்பேக் கொடுக்கணும், முன்னாடி எவ்வளவு, பின்னாடி எவ்வளவு, பேக் சைடு எப்படி அப்படிங்கிறதெல்லாம் அந்த ப்ராப்பராக அந்த டயக்ராம் இருந்தால் அதை நம்ம கரெக்டாக இடத்த அலோகேட் பண்ணலாம். அப்படி இல்லைனாக்கா நாளைக்கு பின்னாடி ஒரு ப்ராப்ளம் வரும்போது அது நம்மளுக்கு வந்து நிறைய சிக்கலை உண்டாக்கும். அரசாங்க ரீதியில் கவர்மெண்ட் வந்து இது மாதிரி நீங்கள் ப்ராப்பராக பண்ணலை அப்படிங்கிற மாதிரி சில ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ அதனால் வந்து அதையும் நம்ம ரொம்ப கவனமாக பார்க்கணும். பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் drawings வந்து ரொம்ப முக்கியம். drawings இல்லாமல் பில்டிங் பிளான் பண்ணி அதை செய்ய போகிறது வந்து ரொம்ப தவறான ஒரு வேலை இல்லைங்களா? அடுத்தது point number 5, cost management. Cost வந்து நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு எவ்வளவு செலவு பண்ண போகிறோம், அதுக்கு எவ்வளோ நம்ம மணி ஸ்பெண்ட் பண்ணணும் ஒரு ஒரு ஸ்டேஜுக்கும், பேஸ்மெண்ட்டோ ஃபவுண்டேஷனோ இல்லை சூப்பர் ஸ்ட்ரக்சரில் லிண்டல் வரைக்குமோ ரூஃப் வரைக்குமோ கார்பென்ட்ரி ஒர்க்ஸ், இந்த மாதிரி எவ்ரி ஸ்டேஜஸ் ஒரு ஒரு ஸ்டேஜஸுக்கும் நம்ம என்ன மணி ஸ்பெண்ட் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பிளான் பண்ணணும். அந்தந்த ஸ்டேஜில் வந்து நம்ம பிளான் பண்ண பட்ஜெட்டு தான் இருக்குதா இல்லை ஓவர் ரன் ஆகுதா, பட்ஜெட்டை விட அதிகமாக போகுதா அப்படின்னு செக் பண்ணணும் இல்லைங்களா? ஏன்னா நம்ம எதுவுமே தெரியாமல் ஒரு 20 லட்சம் இருக்குது, நம்ம பாட்டுக்கு ஆரம்பித்து ஜாமானெல்லாம் வாங்கி போட்டு நம்ம பாட்டு செஞ்சுட்டே போயிடுவோம்னு போனால் கண்டிப்பாக ப்ராஜெக்ட் வந்து கம்ப்ளீஷன் ஆகிறது, ப்ராப்பராக கம்ப்ளீஷன் ஆகிறது ஒரு பெரிய சவாலாக இருக்கும். இது வந்து நாங்களே வந்து சில இடங்களில் கவனிச்சிருக்கோம். சரிங்களா? அந்த மாதிரி இருந்த சில ப்ராஜெக்ட்ஸும் நாங்களும் பண்ணியிருக்கோம். நாம் வந்து திரும்ப அதை ஸ்டார்ட் பண்ணி, அதாவது இன்கம்ப்ளீட்டடாக இருக்கிறத நாம் க்ளோஸ் பண்ணுற மாதிரி சூழலும் இருந்திருக்கு. அடுத்தது பாயிண்ட் நம்பர் 6, அக்ரிமெண்ட்டு. அக்ரிமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் என்ன செய்ய போகிறோம், எவ்வளோ டைம் லைனு, எத்தனை மாதத்தில் செய்ய போகிறோம், என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ண போகிறோம், அந்த வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு ஒரு ஸ்டேஜஸ்லையும் என்னென்ன ஒர்க்கு வருது, lintel, beam, sunshade, loft, foundation எவ்வளோ டெப்த்து, சரிங்களா? மெட்டீரியலுடைய மெட்டீரியல் லிஸ்ட்டுன்னு ஒன்று வரும். அதில் அந்த அக்ரிமெண்ட்லேயே நம்ம என்ன மாதிரி மெட்டீரியல் போட போகிறோம், என்ன காஸ்டிங்கில் போட போகிறோம், என்ன பிராண்டு அப்படிங்கிறதெல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்பராக அக்ரிமெண்ட் இருக்கணும். நாம் பேசக்கூடாது, அக்ரிமெண்ட்டு தான் பேசணும்.
சரிங்களா? அக்ரிமெண்ட்டு எப்போ பேசுதோ அப்போ தான் அந்த வேலை சரியாக முடியும். நாம் பேசுகிறதுனால எந்த ஒரு தீர்வும் சரியாக முடிவடையாது. அதே மாதிரி அந்த அக்ரிமெண்ட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். அக்ரிமெண்ட் கொடுத்தவங்களும் சரி, வாங்கினவங்களும் சரி. Then seventh point, construction process. Construction ப்ராசஸ்ங்கிறது நாம் வந்து ஒரு ஒரு ஸ்டேஜையும் ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். சைட்டு Preparation சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃபவுண்டேஷன் கரெக்ட் பண்ணி அந்த காலம் காங்கிரீட் போடணும் அப்படின்னா அது ப்ராப்பராக இருக்கணும். அந்த 4 சைடும் கவர் கொடுத்து அதுக்கு தேவையான ஸ்டார்டர் போட்டு அதை கரெக்டாக மேலே ரைஸ் பண்ணுறதுங்கிறது ப்ராப்பராக இருக்கணும். ஸ்டார்டரே இல்லாமல் நான் போயிட்டு காலம் பாக்ஸ் நிறுத்துவோம் அப்படின்னா அது வந்து construction process error. Plumbing, electrical இதெல்லாம் வந்து ஒரு கிரிட்டிக்கலான ஒர்க்கு. இந்த கன்ஸ்ட்ரக்ஷனில் கிரிட்டிக்கலான ஒர்க் எதனால் அப்படின்னா, இதனால் வந்து நம்ம ப்ளம்பிங்லாம் சரியாக பண்ணலைன்னா லீக்கேஜ் ப்ராப்ளம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. எலக்ட்ரிக்கலும் வந்து கரெக்டாக இல்லைன்னா ஃபயர் ஆகிடும். ஸோ இந்த மாதிரி சீரியஸான ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகளும் மிக அதிகம். ஸோ அதாவது கீழே வந்து நம்ம ஃபவுண்டேஷன் எர்த் ஒர்க் பண்ணுறோம், ஃபவுண்டேஷன் அதில் வந்து பிசிசி, ஆர்சிசி அப்படிங்கிற அந்த ஸ்டேஜஸ், ஒரு ஒரு ஸ்டேஜஸும் பேஸ்மெண்ட்டுக்கு அப்புறம் பேஸ்மெண்ட்டில் என்ன செய்கிறோம், அந்த inner blasting, soil filling, so இது எல்லாமே ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அந்த ப்ராசஸ் வந்து கண்டினியூஸாக அந்த கண்டினியூட்டியாக இருக்கணும். ஜம்ப் ஆகக்கூடாது. ஒரு வேலை முடியறதுக்குள்ளே அடுத்ததுக்கு ஜம்ப் ஆகக்கூடாது. ஸோ இது அந்த Construction ப்ராசஸ் வந்து சரியாக மெயின்டைன் பண்ண வேண்டும். சரிங்களா? அடுத்தது வந்து பாயிண்ட் நம்பர் 8, கம்யூனிகேஷன். இதில் வந்து ஆர்கிடெக்டோ, இன்ஜினியர்ஸோ இல்லை ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரோ, ஸோ இவங்க ஹவுஸ் ஓனர், இவங்க எல்லாமே வந்து அந்த கரெக்டான கம்யூனிகேஷனில் இருக்கணும். சரிங்களா? இப்போ நம்ம வேலை நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னா அப் டு டேட் வந்து ஹவுஸ் ஓனருக்கு வந்து தெரியணும் இங்கே என்ன வேலை நடக்குது, இன்றைக்கி என்ன, நாளைக்கு என்ன, நாளைக்கு வேலை உண்டா இல்லையா, இல்லை 4 டேஸ் பிரேக்கா அப்படிங்கிறது அந்த கம்யூனிகேஷன் நடக்கணும். அதே நேரத்தில் மெட்டீரியல் சம்மந்தமான விஷயங்களும் அவங்களுக்கு அப் டு டேட் தெரியணும், அப் டு டேட் தெரியணும். சரிங்களா? எந்த மாதிரி மெட்டீரியல் நம்ம பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதும் தெரியணும். ஸோ அவங்கள வந்து சரி வேறு இது பண்ணலாம், எக்ஸ்ட்ரா ஸ்பேர், இது நாங்கள் வந்து எக்ஸ்ட்ரா அமௌண்ட்டு ஸ்பேர் பண்ணுறோம், நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணுங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கன்னு அவங்களுக்கும் அந்த அந்த ஒரு கேப்பு கிடைக்கும். சரிங்களா? இந்த கம்யூனிகேஷன் வந்து ரொம்ப ப்ராப்பராக இருக்கணும். கம்யூனிகேஷன் இல்லைன்னா அதுவும் ப்ராப்ளம் தான். அன்எக்ஸ்பெக்டட் சேலஞ்சஸ். அன்எக்ஸ்பெக்டட்னா நம்ம வந்து எர்த் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருப்போம், பூமி உள்ளேருந்து திடீர்னு என்ன ஆகிடும், தண்ணி வர ஆரம்பிச்சிடும். ஸோ அதெல்லாம் நம்ம எப்படி சமாளிக்க போகிறோம்? சரிங்களா? மெட்டீரியல் காஸ்ட் திடீர்னு ரைஸ் ஆகிடும், சடனாக ரைஸ் ஆகும். அப்போ ரைஸ் ஆகிடுச்சுன்னா அதை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம்? ஸோ அதே மாதிரி காங்கிரீட் போடும்போது மழை வந்துடும். சரிங்களா? நிறைய இடங்கள்ல இதெல்லாம் நடந்திருக்கு, அதான் எல்லாருக்குமே தெரியும். நம்மளும் சொல்கிறோம், ரெயின் மழை வந்துடும். அப்படிங்கும்பொழுது அந்த மாதிரி சேலஞ்சஸை நம்ம எப்படி ஃபேஸ் பண்ண போகிறோம், அதுக்கும் தயாராக இருக்கணும். சரிங்களா? இதெல்லாம் வந்து எதிர்பாராமல் நடக்கிறது. இந்த கொரோனா அப்படிங்கிறதெல்லாம் எதிர்பாராமல் வந்தது தானே, அந்த மாதிரி. இது வந்து point number 9. Then last one, point number 10, planning. பிளானிங்கில் பட்ஜெட் பிளானிங், நம்ம வந்து ஒரு ப்ராஜெக்ட்டுக்கு இவ்வளோ பட்ஜெட் ஆகுது, அதுக்கு பொட்டன்ஷியல் கெப்பாசிட்டி நம்ம வந்து எப்படி இருக்குது, நம்மளுடைய அமௌண்ட்டு நம்ம ஃபுல்லாக ஸ்பெண்ட் பண்ண முடியுமா இல்லை பிரேக் கொடுத்து தான் பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கரெக்டாக பிளான் பண்ணிடணும். பட்ஜெட்டை பிளான் பண்ணிவிட்டு அதே நேரத்தில் அதுக்கேற்ற டைம் லைனையும் ஃபிக்ஸ் பண்ணணும். இத்தனை நாளில் நம்ம இந்த ப்ராஜெக்ட் முடிக்கணும் அப்படின்னு. டைம் லைன் வந்து மாறினாலும் பட்ஜெட்டை வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். ஸோ இதில் வந்து என்ன அப்படின்னா, பிளானிங்கில் வந்து சரியான ஒரு, அதாவது சரியாக பிளானிங் இல்லை அப்படின்னா பட்ஜெட்டையும் பாதிக்கும், ஒர்க்கு அந்த ப்ரோக்ரஸ் இருக்குல்ல, ப்ராஜெக்டுடைய ஒர்க்கு ப்ரோக்ரஸ் அதனுடைய டைம் லைன் அதையும் பாதிக்கும். சரிங்களா? இதனால் வந்து ப்ராஜெக்ட் வந்து இன்கம்ப்ளீட்டாக முடியறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம ரொம்ப கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ஒரு கட்டடம் கட்டுறதுக்கு முன்னாடி இந்த 10 விஷயம், சரிங்களா, இதை எல்லாத்தையும் வந்து நம்ம மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி யோசனை பண்ணி அனலைஸ் பண்ணி என்ன செய்யணும் அப்படிங்கிறத செய்யணும். சரிங்களா?